அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. நம்ம பார்க்குறது கரவெட்டி கிழங்கு. இந்த கரவெட்டி கிழங்கு இப்போ அறுவடைக்கு தயாராகிடுச்சு. அந்த சருகுலாம் காஞ்சி போயிருக்கு பாருங்கள். இந்த கிழங்கு பார்க்க அப்படி தான் இருக்கும். ஒரு இந்த யூனிகார்ன் குதிரையோட கொம்பு போலவே இருக்கும். இதனுடைய அறுவடை உண்மையாலுமே எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்துச்சு. ஏன்னா ஒரு ஒரு கிழங்கும் நல்லா திரட்சியாகவே வச்சுருந்தது. பராமரிப்புன்றது ரொம்ப பண்ணலை அதுக்கு. இந்த செடியோட வளர்ப்பு முறை பார்த்திங்கன்னா அதிகமாக ஈரப்பங்கான பகுதி இருக்கணும். அதுக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வீட்டில் எங்கேயாவது தண்ணி எந்த நேரமும் தேங்கி நிற்கிதுன்னா நீங்கள் அதில் தாராளமாக வைக்கலாம். நல்லா கிழங்கு நல்லா திரட்சியாக வளரும் உங்களுக்கு. அதில் நீங்கள் எதாவது ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வைக்க போகிறீங்கன்னா கூட இதில் ஈரப்பதம் அதிகமாக இருக்க மாதிரியே பார்த்துக்குங்க. முக்கியமாக இதெல்லாம் மூடாக்கு போட்டுக்கங்க, அப்போ ஈரப்பதம் அதிகமாக இருக்கும். நீங்கள் அதை அறுவடை பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி செடிகளை மறுபடியும் நீங்கள் நட்டு வைக்கலாம். அதுலேயும் கிழங்கு பிடிக்கும். முதல் அறுவடையை விட உங்களுக்கு ரெண்டாவதாக இந்த மாதிரி நீங்கள் நடுறப்ப அறுவடை உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். இந்த கிழங்குல எண்ணற்ற சத்துக்கள் இருக்குது. இது முக்கியமாக இந்த கிழங்கு வந்து குழந்தைங்களுக்காக படைக்கப்பட்ட ஒரு கிழங்குனே சொல்லலாம். ஏன் சொல்கிறேன்னா, இந்த பச்சை குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து அடிக்கடி வயிற்றால போகும் இல்லைங்களா, அதுக்கு நம்ம அந்த அருருட்டி மாவுன்னு ஒன்று கொடுப்போமே கஞ்சி காய்ச்சி, அந்த கிழங்கு மாவு இதுதாங்க. இதுலேருந்து தான் அந்த கிழங்கு மாவு எடுக்கிறாங்க. இந்த கிழங்குகளோட அமைப்பும் அவ்வளோ அழகாக இருக்குது. இதனுடைய நன்மைகளும் அவ்வளோ அற்புதமாக இருக்குது. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம இயற்கை உணவை எடுத்துக்குவோம். அதுதான் நம்மளுக்கு உணவாகவும் இருக்கும், அது நம்மளுக்கு மருந்தாகவும் இருக்கும். நாம் ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்மளுடைய அடுத்த தலைமுறையை நம்ம நல்லபடியாக வழிநடத்த முடியும். இது போன்ற நாட்டு ரகங்களுக்கு பராமரிப்பு அதிகமாக தேவைப்படாது, ரொம்ப எளிமையாகவும் வளரும். அதனால் எல்லாருமே இதை வளர்க்க முயற்சி பண்ணுங்கள்.